சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் Asha Bhagyaraj. Entrepreneur series 2. Entrepreneur ஆவறது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம என்ன புதுசா பண்ண போறோம், மத்தவங்களை விட வித்தியாசமா என்ன பண்ண போறோம் அப்படின்றத நம்ம 24/7 யோசிச்சுட்டே இருப்போங்க கண்டிப்பா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆண்டர்பிரனர் கிட்ட இருந்து இது மாதிரியான டிப்ஸ் என்னால அவங்க சொல்ல போறாங்க, அவங்க எப்படி அவங்களோட பிசினஸ் ஆரம்பிச்சாங்க அப்படிதான் நம்ம எல்லாமே பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது Ana Foods Divya. வணக்கம், வாங்க Divya. ஆனா ஃபுட்ஸ்னா என்ன அப்படின்றத ஷார்ட்டா சொல்லுங்க எங்களுக்கு.
Thank you for the opportunity first. So அனைவருக்கும் அனா ஃபுட்ஸின் அன்பு வணக்கங்கள். ஸோ அனா ஃபுட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 3 இயர்ஸ் ஆகுது. So main motive Ana food start பண்றதுக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட பொண்ணு தான். ஸோ அவளுக்கு ஹெல்தியான ஃபுட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடல்ல நான் பர்சனலா எனக்காக தேட ஆரம்பிச்சது. கூட இருக்கவங்க எல்லாம் கேட்டாங்க, ஸோ எங்களுக்கும் வந்து வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு சின்ன ஸ்பார்க்ல ஸ்டார்ட் ஆனதுதான் அனா ஃபுட்ஸ். ஸோ ஸ்டார்ட் பண்ணப்ப வந்து சிங்கிள் ப்ராடக்ட் நாட்டு சர்க்கரையில ஸ்டார்ட் பண்ணனாங்க. இப்போ 3 இயர்ஸ் கம்ப்ளீஷன்ல 100+ ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இன்னும் நிறைய products, chemical free and natural products. So main thing நம்ம கிட்ட இருக்கிறது வந்து அதுதான். ஸோ அந்த மோட்டிவ்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். கண்டிப்பா இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட கூடிய சீக்கிரம் வந்து அவைலபிளா இருக்கும். Because நிறைய ஒர்க் போய்கிட்டே இருக்கு.
ஓகே, சோ உங்களோட பொண்ணு தான் வந்து ட்ரிகர் பாயிண்ட் ஆனா ஃபுட்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. சோ ஆனா ஃபுட்ஸ் ஆரம்பிக்கும் போது எத்தனை ப்ராடக்ட்ஸ்ல நீங்க ஆரம்பிச்சீங்க, இப்போ உங்ககிட்ட எத்தனை ப்ராடக்ட்ஸ் இருக்கு?
ஸோ ஸ்டார்ட் பண்ணப்ப இனிஷியலா நாங்க FSSAI எடுத்தது ஒரு ப்ராடக்ட்டுக்கு தான். ஸோ வந்து நாட்டு சர்க்கரை சேல் பண்ண போறோம் அப்படின்னு. பட் அது பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் லைஃப் ஸ்பேன்லயே வந்து நாட்டு சர்க்கரையில வெரைட்டிஸ், அடுத்தது கருப்பட்டி பனங்கள் கண்டு, அப்புறம் நட்ஸ் நாங்க குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியா கிறிஸ்பியா எங்களுக்கு புது ஸ்டாக் அந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அது அப்படியே போனது. இப்போ பாத்தீங்கன்னா noodles, pasta, so maximum kids ரிலேட்டடா இருக்கும். அப்புறம் இன்ஸ்டன்ட் மிக்சஸ் இப்ப நிறைய கொண்டு வந்திருக்கும். தோசா மிக்ஸா இருக்கட்டும், பால்ல கலந்து குடிக்கிற மாதிரி மிக்சஸ். ஸோ வந்து 100+ ப்ராடக்ட்ஸ் இப்ப கரண்டா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு வெப்சைட்ல.
Wow, super. ஒரு ப்ராடக்ட் ஆரம்பிக்கிறேன்ட்டு வந்துட்டு அண்ட் 100+ ப்ராடக்ட் வந்து இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து it is really a very good thing. So உங்களோட ப்ரொஃபஷன் வந்து நீங்க ஆனா ஃபுட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல அதுக்கு முன்னாடி வந்துட்டு what did you do?
நான் வந்து பேசிக்கா பாத்தீங்கன்னா BE computer science engineer முடிச்சுட்டு ஐடி ஃபர்ம்ல வந்து ஆல்மோஸ்ட் 4 இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒன்ஸ் டெலிவரிக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஜாபை குவிட் பண்ணிட்டு because பாப்பா மேல கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரே மெயின் மோட்டிவோட வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு சைல்ட்ஹுட்ல இருந்தே பிசினஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். Because அப்பா வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. And we are from agricultural background as well. So business பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது. பட் ஃபுட் ரிலேட்டடா பண்ண போறோம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத ஒண்ணு. பட் இந்த ஃபீல்ட் ரிலேட்டடா வந்து பிசினஸ் செலக்ட் பண்ணதுல எனக்கு இப்ப நான் ரொம்பவே வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருந்துட்டு இப்ப டோட்டலா வந்து பிசினஸ் தெரியும், பட் ஃபுட் பிசினஸ் அப்படிங்கிறது it's an unexpected journey for me.
ஓகே, ஸோ IT field எனக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த கொஸ்டின் is very mandatory. நம்ம டெய்லி ஒர்க்குக்கு போவோம், அது ஒரு ரொட்டீனா ஒரு ஜாப் இருக்கும், நம்ம அதை பண்ணிட்டு வந்துடுவோம். பிஸ்னஸ் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கணும். அதுவும் வந்து நீங்க குழந்தை இருக்கும்போது you started this. So எந்த ஒரு விஷயம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஸ்டார்டிங்ல, and how did you overcome it?
So main பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்கறது ஒரு தடவை ஒரு குவாலிட்டியில கொடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே குவாலிட்டி எதிர்பார்ப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ் அப்படிங்கிறப்ப it is possible, கலரா இருக்கட்டும், ஃபிளேவர், டேஸ்ட் எல்லாமே அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். பட் நம்மளது we make it in very small batches. So அப்படி பாத்தீங்க அப்படின்னா இப்ப நாட்டு சக்கரையே நாங்க பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு 100 kgs ஒரு கலர்ல வருது அப்படின்னா நெக்ஸ்ட் பேட்ச் கண்டிப்பா there will be a difference, because it's completely handmade. ஒரு 2 or 3 seconds, because right from cultivation sugar cane நம்ம எந்த கிரவுண்ட்ல இருந்து எடுத்துட்டு வரோம், அதோட ப்ராசஸிங் டைம், ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் எடுத்துட்டு வந்து வச்சு எத்தனை நாள்ல ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்றோம், ப்ராசஸிங்ல ஒரு 2 to 3 seconds ஒவ்வொரு ஸ்டெப்லயும் மாறுச்சு அப்படின்னாலும் கண்டிப்பா there will be a difference. So அதெல்லாம் வந்து இனிஷியலா நாங்க ரொம்பவே ஃபீல் பண்ணோம். Because ஏன்னா ஒரு பேட்ச் கொடுத்துருப்போம், அவங்க வீட்டுல இருக்கப்பயே ஆர்டர் பண்ணிடுவாங்க, லாஸ்ட் டைம் நீங்க கொடுத்தது அப்படி இருக்கு, இது வந்து கலர் லைட்டா இருக்கா, அப்ப இதுல கெமிக்கல் போட்டிருக்கீங்களா? Because நம்ம கிட்ட வாங்குறவங்க கண்டிப்பா அந்த கெமிக்கல் ஃப்ரீ வேணுங்கிற கன்சர்னோட வாங்குறாங்க. ஸோ அவங்க கேட்கறப்ப then we were thinking okay first நம்ம இதை எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கறதுல தான் நாங்க எங்களோட மேக்கிங் வீடியோஸ். ஸோ ஒரு பேட்ச்னா இதுதான் இவ்வளோ, ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் நீங்க வாங்குறப்ப நெக்ஸ்ட் பேட்சே மாறிடும் அது. So there will be a colour change ஆகிருக்கும், டேஸ்ட்லயுமே கொஞ்சம் டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் வந்து எஜுகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ண பண்ணதான் பீப்புள் வேர் ஓகே கண்டிப்பா இப்போ இது வந்து what we get from Ana Foods அப்படிங்கிறது வந்து it's completely chemical ஃப்ரீங்கிறது அவங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த டிஃபிகல்ட்டி ஆக்சுவலா இப்போ ஓரளவுக்கு ஓவர் கம் பண்ணியிருக்கோம் நாங்க.
Super. So IT profession போது நம்ம மைண்டே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அந்த ஒரு சொபிஸ்டிகேட்டடா ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அப்படியே ஸ்விட்ச் ஓவர் பிசினஸ். இப்ப பிசினஸ் போகும்போது நீங்க வந்துட்டு you have to see like ரொம்ப ஸ்மால் பீப்புளும் நீங்க மீட் பண்ண வேண்டியதா இருக்கும், பிக் பிக் பீப்புளையும் நிறைய வந்து நீங்க பார்க்க, உங்களோட மைண்ட் வந்து அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிச்சு அண்ட் அந்த ஸ்விட்ச் ஓவர் பத்தியும் சொன்னீங்கன்னா இதை பாக்குற நிறைய உமனுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா. சோ ஐடில நான் ஒர்க் பண்ணது பாத்தீங்க அப்படின்னா it's basically interaction with client. So அங்க இன்ட்ராக்ஷன் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதனால தான் ஆக்சுவலி எனக்கு ஐடி வந்து இன்னமுமே கேட்டா வந்து ஐடில நீ கஷ்டப்பட்டதுனால வெளியே வந்தியான்னு கேட்டா நான் கண்டிப்பா இல்லவே இல்லை. Because last day வரைக்கும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலை பார்த்தேன். Because maximum 80% interaction, 20% தான் அங்க எனக்கு ஒர்க் இருக்கும், மேனுவலா பண்ற ஒர்க். ஸோ அந்த ஷிஃப்ட் பாத்தீங்கன்னா பிசினஸ்க்கு எனக்கு உண்மையா அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. Because இங்க வந்தா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான பீப்புள் ஆக்சுவலா இங்க பேசுறதுதான், பேச தெரிஞ்சா பிசினஸ் பண்ணிடலாம். கண்டிப்பா பேச்சு திறமை இல்லாம பிசினஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ IT job வந்து எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அண்ட் ஃப்ரம் IT background அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டம் யூஸ் பண்றது, மொபைல் ஒரு ஆப் யூஸ் பண்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அண்ட் ஐடில இருந்த வரைக்கும் நம்ம பேசுவோம், ஒருத்தருக்காக வேலை செஞ்சு கொடுத்தோம். பட் இங்க வந்து இது நமக்கு அப்படிங்கிறப்ப the way we speak, the way we interact, so இது எல்லாமே வந்து இன்னும் கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் அந்த விஷயங்கள் தான் மாறி இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இதுல நீங்க கேட்ட மாதிரி நிறைய லெவல் ஆஃப் பீப்புள் நம்ம மீட் பண்றது. ஆக்சுவலா நம்ம வந்து என்ன சொல்றது, லோ லெவல் பீப்புள் அந்த மேக் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஸோ ஐடியாஸ் கொடுப்பாங்க நிறைய பேர். எனக்கு இன்னமுமே பாத்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துட்டு கால் வரும், நாங்க இந்த கிராமத்துல இருந்து பேசுறோங்க மேம், எங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுமா, என்ன ஏது, பேக்கேஜிங் ஹெல்ப் பண்ணுங்க, நான் அந்த பேக்கேஜிங் எங்க கிடைக்கும்னு தெரியல. 2 நாளைக்கு முன்னாடி கூட தஞ்சாவூர்ல இருந்து ஒரு அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பொண்ணு வீட்டுல வந்து ஊறுகாய் பொடியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க மேம், இங்க பேக்கேஜிங் எப்படி வாங்குறதுன்னு தெரியல, அந்த பேக்கெட் எங்க கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா போதும், நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க அப்படின்னோடனே நான் சொல்லிட்டு வைக்கிறேன், உடனே அனுப்பிச்சிட்டாங்க. சோ கண்டிப்பா நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து இங்க இவர்கிட்ட தான் வாங்குறேன், நீங்க பேசிக்கோங்கன்னு அங்க பேசி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு எனக்கு அப்டேட் பண்ணாங்க. Thank you ma'am, இது நாங்க ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தோம், உங்க வீடியோல பார்த்தோன்னே கேட்டோம், கொடுத்தீங்க, ரொம்ப thanks, support பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிறத நினைச்சுக்கிறாங்க. சோ கண்டிப்பா நம்ம பட்ட கஷ்டம் மத்தவங்க படக்கூடாதுன்னு ஆண்டர்பிரனர்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சோ தயங்காம எந்த ஒரு ஹெல்ப் சப்போர்ட் அப்படின்னாலும் கண்டிப்பா ஒரு விமன் ஆண்டர்பிரனரா இருங்கப்ப, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் கஷ்டம் ஒரு விமனா நம்ம தேடி போறப்ப அதுலயும் டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பா ரெடியா இருப்பாங்க ஹெல்ப். நீங்க அவங்களோட ப்ராடக்டோட ரெசிபி ஃபார்முலாவை தவிர வேற எதை கேட்டாலும் கண்டிப்பா வந்து அதை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா இருப்பாங்க யாரா இருந்தாலும்.
எஸ், டெஃபினட்டா நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ரெண்டு விஷயம் பிடிச்சிருந்தது. ஐடில வேலை பார்க்கும்போது மத்தவங்களுக்காக நம்ம அங்க செய்யறோன்ற போதே we will give நம்மளோட பெஸ்ட் தான் அது வந்து நம்ம கொடுப்போம். நமக்காக இங்க வந்து செய்யணும் அப்படின்ற போது அந்த இன்ட்ரெஸ்ட் இன்னும் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாகும். அண்ட் டெஃபினட்டா வந்துட்டு அந்த ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும். அதே மாதிரி ஹெல்ப் வேணும், அது எந்த ப்ரொஃபஷனா இருந்தாலும் சரி, ஹெல்ப் வேணும்னா நம்ம கேட்டாதான் தெரியும். நம்ம கேட்காமலே வந்துட்டு பீப்புளோட மைண்டை நம்மளால ரீட் பண்ண முடியாதுல்ல, வந்து ஆட்டோமேட்டிக்கா செய்வாங்கன்றது. ஹெல்ப் கேளுங்க, டெஃபினட்டா வந்துட்டு எங்கெங்க உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்ன்றது அதுவுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த 2.5 வருஷமா because of Covid வந்து ஆன்லைன்ல தான் ஃபுல்லாவே நம்மளோட ப்ரொமோஷன்ஸ் போச்சு. ஸோ அந்த ஆன்லைன் இ காமர்ஸ் பத்தி சொல்லுங்க. நீங்க இந்த 2.5 வருஷத்துல உங்களோட பிசினஸ் எப்படி நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
ஸோ யா, கண்டிப்பா இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணது பாத்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்ல பக்கத்துல இருந்தவங்க தெரிஞ்சவங்க அந்த மாதிரி மட்டும் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு யாரெல்லாம் இருந்தாங்களோ கான்டாக்ட்ஸ் அந்த மாதிரி. அண்ட் நான் இனிஷியலா பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ணது. ஸோ அங்க பாத்தீங்க அப்படின்னா விமன் கெட் டுகெதர் அடிக்கடி வைப்பாங்க. ஸோ தமிழ் பீப்புள் அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கெட் டுகெதர் வைப்பாங்க. ஸோ நானும் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டதுனால பாப்பா வீட்டுல இருக்கும், கொஞ்சம் இன்ட்ராக்ஷன் அவளுக்கும் தேவைப்படும்னால அது அந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வந்தது. அதுல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் அதிகமா இம்ப்ரூவ் ஆச்சு. மெயினா பிசினஸ் இம்ப்ரூவ் ஆனதுக்கு காரணமே வந்து அவங்கதான். ஒருத்தங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த 4 பேர் யோசிக்காம வாங்குவாங்க. அதை இவங்க கிட்ட வாங்கியிருக்கேன் நல்லா இருக்கு வாங்கு நீ, அவ்வளவுதான், உடனே அடுத்த 4 ஆர்டர் வந்துடும். ஸோ இனிஷியலா நம்ம க்ரோ ஆனது அதுதான். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல பாத்தீங்கன்னா அது அந்த சர்க்கிளை மீறி நம்ம வெளியே போகணும். ஸோ அப்பதான் பிசினஸ் க்ரோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஃபேஸ்புக்ல மார்க்கெட் பிளேஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. ஃபேஸ்புக்ல பேஜ் கிரியேட் பண்ணி ப்ராடக்ட்ஸை பத்தி போட ஆரம்பிக்கிறது. இன்ஸ்டாகிராம்லாம் என்னன்னே எனக்கு வாழ்க்கையில தெரியாது. இன்ஸ்டால் பண்ணிட்டு அன்இன்ஸ்டால் பண்ண ஆள் நான் இனிஷியலா. ஸோ அதுக்கப்புறம் அதை ஒண்ணுனா வந்து கத்துக்கிட்டு அது எப்படி என்ன ஏது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நிறைய அதுவும் நம்ம WA வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வெப்சைட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. கூகுள் my business கண்டிப்பா கிளப் ஹவுஸ் அப்படிங்கிற ஆப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் என்ன, எதுக்காக அது ஃபர்ஸ்ட் யூஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்மளது வந்து அதெல்லாம் பாத்தீங்கன்னா completely it's online based business தான். ஸோ அப்படி இருக்கப்ப எப்படி அதை கொண்டு போகணும், என்ன எது, ஈச் டே கண்டிப்பா ஒரு லேர்னிங். ஸோ கத்துக்கிறதுக்கு நம்ம வந்து ஓப்பனா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கலாம்.
எஸ், கரெக்டா. நம்ம எந்த ப்ரொஃபஷனா இருந்தாலுமே we need to explore more. எங்க நம்மளுக்கு வந்து என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்ட்டு. அண்ட் நான் Divya கூட இன்டர்வியூ பண்ணணுன்ற போது கொஞ்சம் அவங்கள பத்தி எடுத்து படிக்கும் போது லைக் உங்களோட இது வந்து பாக்குறேன். நான் ஃபேஸ்புக்ல வேரியஸ் குரூப்ஸ்ல நீங்க வந்து இருக்கிறீங்க and you are very active அதுல. அப்படி இருக்கும்போது எஸ், டெஃபினட்டா நம்ம ஆன்லைன்ல பண்ணணும்னா கண்டிப்பா எஃபில என்ன எந்தெந்த குரூப்ல நம்ம போய் இருக்கணும், எவ்வளவு ஆக்டிவா இருக்கணும், முதல்ல ஆனா ஃபுட்ஸ்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும், திவ்யானா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்ன்றத ஆக்சுவலி இது ஒரு பெரிய லேர்னிங் எல்லாருக்குமே. அண்ட் எந்த ஒரு ப்ரொஃபஷனா இருந்தாலுமே Divya, அந்த இன்கம் அப்படின்றதுதான் வந்துட்டு ஃபைனலி நம்ம அதுக்காக தான் எல்லாமே ஒர்க் பண்றோம். ஸோ உங்களுக்கு வந்து ஐடில இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதும் like how happy you are with money you are getting, the income you are getting?
So initial ஸ்டேஜஸ்ல கேட்டிருந்தா கண்டிப்பா வந்து it was not satisfactory. Because நம்மளுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள்ல நிறைய ஸ்பெண்ட் ஆகும். அது தேவையில்லாததுங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. Because நம்மளுக்கு பாத்தீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் அடிஷனல் இருக்கும், பேக்கேஜிங் சார்ஜஸ், நம்ம வந்து ப்ராடக்ட் பிரைஸ் கால்குலேஷன் உண்மையா தெரியாம தான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இனிஷியலா it was not good. But இப்போ பாத்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் ரேஞ்ச் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ வர ஆர்டர்ஸே பாத்தீங்கன்னா கம்பைண்டா வரப்ப அண்ட் நம்மளுக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் 4-5 பேர் லேடிஸ் வேற வேற இடத்துல, இப்ப ஹைதராபாத்ல ஒரு 2 பேர் பண்ணிட்டு இருக்காங்க, மும்பைல இருந்து ஒருத்தவங்க பண்றாங்க, சென்னை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி வாங்கி பண்ணிட்டு இருக்கனால பல்க் பார்சல்ஸ் நம்மளுக்கு நிறைய போறதுனால இன்கம் is manageable. Because இதுல வந்து மோர் தேன் இன்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு. ஒவ்வொருத்தங்க வந்து மெயின் சாட்டிஸ்பாக்சன் என்னன்னா குழந்தைங்களோட பிளேட்டை போட்டோ எடுத்து அனுப்புவாங்க அம்மாங்க, நூடுல்ஸ் பாருங்க என் பாப்பா ஃபுல்லா சாப்பிட்டுட்டா, I'm so happy அப்படிம்பாங்க. ஸோ அதை பாக்குறப்போ ஓகே, இன்னொரு குழந்தை சாப்பாடு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு அம்மாக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது. ஸோ மோர் தேன் இன்கம் பாத்தீங்கன்னா இந்த சாட்டிஸ்பாக்சன் லெவல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதுல இன்கம் கண்டிப்பா கொண்டு வந்துடலாம் இன்னும் ஃபியூ டேஸ்ல.
Super. So உங்களோட வளர்ச்சி வந்து கண்டிப்பா ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு. Because that is not at all easy. ஒரு குழந்தைய வச்சுட்டு ஐடில இருந்து ஒரு புதுசா ஒரு இதுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. And one more question, like நீங்க நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க அண்ட் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் உங்களுக்கு வந்து இன்டர்வியூலாம் கூட நான் பார்த்திருக்கிறேன். ஸோ அதை பத்தி சொல்லுங்க and how did you get that opportunity?
So இனிஷியலா பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி ஃபேஸ்புக் குரூப் ஒன்ல வந்து நான் கொஞ்சம் ஆக்டிவா இருந்தேன். I was like அவங்களோட யூடியூப் சேனல்ல I was interviewing entrepreneurs. So அப்படி இருந்தது. ஸோ அந்த மாதிரி இதுல பார்த்துட்டு தான் நிறைய பேர் அதுல என்னோட இன்டர்வியூ வந்து இனிஷியலா நாங்க பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்து இனிஷியலா ஒரு 2 நியூஸ் பேப்பர் அதை பார்த்துட்டு தான் கால் பண்ணியிருந்தாங்க. இப்படி பார்த்தவங்க வீட்டுல இருந்தே பண்றீங்களா? அதுவும் மெயினா எல்லாத்துக்குமே வந்து அங்க ரொம்ப என்ன சொல்றது, வித்தியாசமான விஷயம் என்னன்னா ஐடில இருந்து பிசினஸ். ஸோ அந்த டாபிக் வந்து அவங்களுக்கு ரொம்ப கியூரியஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனாலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஆஃபர்ஸ் அதனாலதான் வந்தது. ஸோ மத்ததுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்ப ஸ்டால்ஸ் போடுறோம். ஸோ அங்க வந்து பாத்திருந்தாங்க. ஸோ இப்ப ரீசெண்டா சேலம்ல ஒரு ஸ்டால் கூட போட்டிருந்தோம் காலேஜ்ல. ஸோ அதுல இருந்து ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ வந்து அதுதான் நம்ம வந்து ஆன்லைன் பேஸ்ட் பிசினஸ், பட் லோக்கலாவும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றப்பதான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டை விட்டு கண்டிப்பா வெளியே வரணும் நம்ம தான் அப்படிங்கிறது. Because தெரியாது நம்மளுக்கு எப்ப எங்க இருந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு. ஸோ இந்த நியூஸ் பேப்பர்ஸ் இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல பர்சனலா அனா ஃபுட்ஸா பார்க்காம நான் இதை பண்றேன், மெயினா IT to business transformation. So இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எல்லா இன்டர்வியூஸுமே நம்மளுக்கு இருந்தது. அவார்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னாலும் இட்ஸ் ஒரு 2 to 3 awards வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் பெர்ஃபார்மன்ஸ், because நம்ம ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ண யாரோ ஒருத்தங்க அதுக்கு சஜஸ்ட் பண்ணி ஸோ அப்படி நம்மளுக்கு கிடைச்சது.
நம்ம பண்ண வேண்டிய வேலைகளை கரெக்டா பண்ணோம் அப்படின்னா opportunity will definitely knock the டோர்ன்றதுக்கு Divya ஒரு example. So Divya, one final question. புது ஆண்டர்பிரனர், ஓகே, அண்ட் எஸ்பெஷலி வந்துட்டு இது மாதிரி குழந்தைங்களோட இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய ஆசைகள் இருக்கும் பண்ணணும். ஆனா எனக்கு வந்து குழந்தை இருக்கு, எனக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்காக ஒரு ஒன் லைனர்ல Ana Foods Divya கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வேணும்.
ஸோ கண்டிப்பா குழந்தைங்க இருக்கு அப்படிங்கிறது வந்து it's never a complaint. But கண்டிப்பா குழந்தைங்க கூட இருக்கவங்களுக்கு பண்ண முடியும். பட் it differs, ஒவ்வொரு குழந்தைங்களும் ஒவ்வொரு மாதிரி. Because பாப்பாவே அப்பப்ப பாத்தீங்கன்னா ஷில் பி வெரி ஆக்டிவ். அப்பப்போ அவளே நானே பேக்கிங் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிவாவும் இருப்பா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலையை விட்டதுக்கான ரீசன் குழந்தைய பாத்துக்கணும்னு. ஸோ பிசினஸ் அப்படின்னு வரப்ப அங்கேயும் டீவியேட் ஆயிராதீங்க. Because குழந்தை இம்பார்ட்டன்ட், பிசினஸும் இம்பார்ட்டன்ட். ஸோ ஈக்குவலா ட்ரை பண்ணுங்க. குழந்தைக்கு கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் கண்டிப்பா. குழந்தைங்க ஓரளவுக்கு அவங்களா இண்டிபெண்ட் ஆகிற வரைக்கும் பிசினஸ்ல என்ன பண்ண முடியுதோ கத்துக்கிட்டே இருங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. என்னெல்லாம் லேர்ன், because லேர்னிங்க்கு வந்து கண்டிப்பா it will not be a hindrance to you. So என்னெல்லாம் கத்துக்க முடியுதோ எல்லாத்தையும் கத்துக்கோங்க. ஒன்ஸ் குழந்தைங்க இண்டிபெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம வந்து ஈஸியா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியும். ஸோ கீப் லேர்னிங், அது ஒண்ணுதான். எந்த அளவுக்கு பண்ண முடியுதோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. When you get a chance full ஃபிளெஜ்டா நம்ம இறங்கி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
எக்ஸலண்டா Divya. சோ எல்லா உமன் ஆண்டர்பிரினருமே நினைக்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அண்ட் பிசினஸும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா க்ரோ ஆகணும்ன்றது ஒரு சூப்பர்பா வந்து Divya அதை பத்தி சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியான ஃபுட் வேணும், ஆயில் வேணும், ஜாகரி வேணும்னு நினைச்சீங்கன்னா please contact Ana Foods Divya. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு ஆண்டர்பிரனருக்கா என்னெல்லாம் விஷயங்கள் வேணும், ஒரு ஃபேமிலியும் பிசினஸும் எப்படி பேலன்ஸ் பண்ணணும், ஒரு ஸ்ட்ரகிள் வந்து அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம இன்னைக்கு Divya கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் இன்னொரு ஒரு ஆண்டர்பிரனரோட நம்மளோட இந்த ஆண்டர்பிரனர் சீரீஸ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.